Hello friends, Thendrale Mella Pesu upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 29 டிசம்பர் 2025, ஜனவரி 3 2026னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா, Ilamathi யை பார்க்கறதுக்கு கலாமா வந்திருக்காங்க. வந்து இந்த மாதிரி பரமனுக்கு கல்யாணத்தை பற்றி பேசினாலே வேணான்னு சொல்கிறான். ஏன்னா பரமனோட மனசில் முழுக்க முழுக்க நீ தான் இருக்க, அவனை வேறு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீதாம்மா சம்மதிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு Ilamathi கிட்ட கலாமா பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் Ilamathi அதாவது பரமனை வந்து கோயிலுக்கு வர சொல்லி பேசி என்ன Ilamathi ன்னு கேட்கும்போது, கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றியாமே, என்னை நீ மனசில் நினச்சிட்டு இருக்க, இது ரொம்ப தப்புன்னு சொல்லும்போது நீ மட்டும் அசோகை நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ Ilamathi இருந்து நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும், அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. Paraman அப்படியே யோசிக்கிறாரு. promo வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் கலாமா வந்து ரொம்பவுமே அப்படியே கிளவராக அப்படியே புத்திசாலித்தனமாக காய் நவுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்து Paraman என்ன முடிவெடுக்கிறாரு, Ilamathi என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். எது எப்படி பார்த்தாலும் கலாமா வந்து நிறையா வந்து அதாவது பித்தலாட்ட வேலைலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.